வண்டி என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. வண்டியை வந்து நாலு கிலோமீட்டர் கூட பயணிக்க முடியல. வண்டி வந்து இடது ப- இடது இடது பக்கமாக ஸ்டேரிங் வந்து ரொம்ப இழுக்குது. அதன் அடிப்படை வழங்குது. ஆனால் தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வரைக்குமே எனக்கு தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலை. வாங்கிட்டு சரி பண்ணி தரேன்னு பேரளவில் அந்த மேல்கிற ஸ்டேரிங் மட்டும் தான் சரி பண்ணி தராங்க, முழுமையாக சரி பண்ணி தரல. மறுபடியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மூக்கனூர் ஊராட்சி சிவபுரம் கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இங்கே கள்ளக்குறிச்சியில் செயல்பட்டு வந்த தீபம் மோட்டார்ஸிடம் எலக்ட்ரிக்கல் ஆட்டோ வந்து பதிவு செய்து வாங்குது. எதன் அடிப்படையில் பதிவு செய்யுதுன்னா, மாவட்ட தொழில் மைய அலுவலகம் மூலயமா பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து பதிவு செய்யுது. பதிவு செய்து திண்டுக்கல் மெயின் டீலராக இருக்கிறாங்க அப்கா டிவி மோட்டார்ஸ். அவங்களோட வலியுறுத்தின் பேரில் தான் வந்து இங்கே கள்ளக்குறிச்சியில் வாங்குகிறோம். ஆகஸ்ட் மாதம் எட்டா நான்காம் தேதி வட்டார போக்குவரத்து அலுவலகம் மூலயமா பதிவு செய்து வண்டி என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. வண்டியை வந்து நாலு கிலோமீட்டர் கூட பயணிக்க முடியல. வண்டி வந்து இடது ப இடது இடது பக்கமாக ஸ்டேரிங் வந்து ரொம்ப இழுக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கம்பெனிகிட்ட வந்து மெயின் டீலர் அப்காட்டுக்கிட்டையும் தீபம் மோட்டார்ஸையும் தொடர்ந்து வலியுறுத்துறேன். ஆனால் அவங்க எந்த ஒரு இது பார்த்தனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால இஎம்ஐ கட்ட முடியாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது மாதத்துல வந்து நுகர்வோர் நீதிமன்றம், விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகிறேன். நீதிமன்றம் எனக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குது. என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வண்டியை முழுமையாக சரி பண்ணி தரணும் அல்லது புதிய வண்டி தரணும். மன உளைச்சலுக்காக இத்தனை மாதமாக இழுத்தடிச்சதுக்காக ஒரு லட்சம் நஷ்டஈடு, வழக்கு செலவு பத்தாயிரம் சொல்கிறாங்க. தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஏழு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு தீர்ப்பு வழங்குது. ஆனால் தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வரைக்குமே எனக்கு தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலை. ஆனால் கோ தீர்ப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதத்தில் அப்கா டிவி மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து எனக்கு லெட்டர் தபால் வச்சு வண்டியை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு சரி பண்ணி தரேன்னு பேரளவில் அந்த மேல்கிற ஸ்டேரிங் மட்டும் தான் சரி பண்ணி தராங்க, முழுமையாக சரி பண்ணி தரல. மறுபடியும் வண்டியை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்குமே ஒப்படைக்கல. தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினாறு மாதம் ஆகுது. நான் இது சம்மந்தமாக மாவட்ட தொழில் மையம் மூலயமா நான் வண்டி வாங்கினதுனால தொடர்ந்து நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கும் தொடர்ந்து ஒரு மூணு மாத காலமாக நோட்டீஸ் நான் மனு மனுவாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். என் வாழ்வாதார நெருக்கடி ரொம்ப மோசமாக இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுது, நான் வாங்கின பேங்க் பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக நீங்கள் வந்து இஎம்ஐ நிலுவைத் தொகையை முழுமையாக கட்டி ஆகணும்னு நெருக்கடி மேலே நெருக்கடி போடுது. இதனால் நான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி என் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கணும்னு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். State Bank of India Sankarapuram கிளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்ன இஎம்ஐ நிலுவைத் தொகையான ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா நிலுவைத் தொகை இருக்குது, நீங்கள் இமிடியேட்டாக கட்டி ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு மூணு முறையாக எனக்கு வந்து தபால் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீறும் தவறும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட சொத்து பறிமுதல் செய்யப்படும், கைது நடவடிக்கை மேற்கொள்ளணும் அவங்களுடைய ஒரு பக்கம் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இப்போ தொலைபேசி மூலியமாகவும் பெங்களூர் ஆந்திராவிலேருந்து ரெக்கவரி டீம்னு சொல்லி உங்கள் இஎம்ஐ கட்ட சொல்லி அது ஒரு பக்கம் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. நுகர்வோர் நீதிமன்ற தீர்ப்பு எனக்கு ஆதரவாக வழங்கியும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும்னு சொல்லி நுகர்வோர் நுகர்வோர் நீதிமன்றம் சொன்னாலும் அப்கா டிவி மோட்டார்ஸ் வந்து எங்கிட்ட இருந்து வண்டியை வாங்கிட்டு போனாலும் ஆனால் இது வரைக்கும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலை. அதனால் வந்து அதே நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது மாதத்தில் மனு தாக்கல் பண்ணி அஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா பிடி வாரண்ட்டு சம அப்காட் இவி மோட்டார்ஸு, தீபம் மோட்டார்ஸுக்கு பிடி வாரண்ட் அனுப்புகிறாங்க. பிடி வாரண்ட்டுக்கும் அவங்களுக்கு வந்து காவல்துறை அவங்கள வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனத்துடைய இயக்குநர்கள் வந்து காவல்துறை வந்து சரியான முறையில் நீதிமன்றம் ஆஜர்படுத்தாமல் இருக்கிறதுனால என்னோட கேஸ் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கிறதுனால தெரிவிச்சுக்கிறேன்.